வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இன்றைக்கு நாங்க எங்க வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பலாலி வீதியில அமைந்துள்ள உரும்பிராய் இந்து கல்லூரிக்கு பக்கத்துல நாங்கள் இப்பொழுது இங்க வந்து நிற்கிறோம். ஏன் இங்க வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உரும்பிராயில வந்து ஒரு 5 கடத்தொகுதியானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. அந்த கடத்தொகுதி விற்பனை சம்பந்தமான காணொலியை தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். முதலாவது இந்த காணி வந்து எங்கே அமைய பெற்று காணப்படுகின்ற சொன்னால், உரும்பிராய் பகுதியில வந்து உரும்பிராய் இந்து கல்லூரிக்கு எதிராக தான் இந்த காணியும் கடையும் அமைய பெற்று காணப்படுகின்றது. இந்த கடை அமைய பெற்றுள்ள காணியின் அளவை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த காணியின் அளவு வந்து 5 பரப்பு காணியாகத்தான் காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து 3 பக்கம் மதிலாக காணப்படுகின்றது. இந்த அடுத்ததாக இந்த காணியில அமைந்துள்ள கடையை பற்றி பார்த்தோம்னு சொன்னால், இந்த கடை வந்து கட்டி கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு உட்பட்டதாகத்தான் காணப்படுகின்றதோடு இந்த கடையின் அளவுகளை பார்த்தோம்னு சொன்னால் 16 அடி அகலத்தில வந்து 37 அடி நீளத்துல வந்து 3 கடை தொகுதிகளும், 12 அடி அகலத்துல 37 அடி நீளத்துல வந்து 2 கடை தொகுதிகளும் காணப்படுகின்றதோடு அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையின் பின்பகுதியில பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்ரூம், அதாவது அட்டாச் பாத்ரூமும் கட்டப்பட்டு காணப்படுகின்றது. 2 நார்மல் பாத்ரூம்களும் ஒரு கொமோட் வச்ச பாத்ரூம் காணப்படுகின்றது. அத்தோடு இந்த காணின்ற பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 12 அடி பாதை விட்டு இந்த காணின்ற பின்பகுதிக்கு செல்லக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பும் காணப்படுகின்றதோடு அத்தோடு இந்த காணின்ற பின்பகுதியில பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 அடி நீளமும் 12 அடி அகலமும் உடைய ஒரு களஞ்சிய அறையானது காணப்படுகின்றது. நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த கடை தான் விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. முன்பதியை பார்க்கின்ற பொழுதே உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஒரு அழகான முறையில வந்து இந்த கடையானது கட்டப்பட்டு காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடைகளை வந்து தனித்தனிய, அதாவது ஒவ்வொரு கடைக்கும் தனித்தனிய ஏற்ற வகையில வந்து மின்சாரங்கள் வசதிகள் அமைக்கப்பட்டு காணப்படுகின்றது. இந்த கடையின் மேற்புற பகுதியை நாங்க பார்த்தோம்னு சொன்னால், இப்ப நாங்கள் இந்த கடையின் மேற்புற மேற்தளத்துல வந்து செல்லக்கூடிய மாதிரியான படிகள் வந்து இங்கு காணப்படுகின்றதோடு மேற்தளத்திலிருந்து நாங்கள் இந்த வெளி விகுவை பார்க்கின்ற பொழுது மிக அழகான முறையில காணப்படுகின்றது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் எவ்வளவு அழகான முறையில வந்து இந்த கட்டடமானது அமையப்பெற்று காணப்படுகின்றது என்பதை நீங்கள் இந்த மேல்தளத்தின் வியூவில இருந்து பார்க்கின்ற பொழுது உங்களுக்கே தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டடத்தின் மேல, அதாவது இந்த கடை அமைந்துள்ள பகுதியின் மேல வந்து நீங்கள் இன்னும் ஒரு 2 மாடி கட்டக்கூடிய மாதிரியான பெர்மிஷனும் இங்கு எடுக்கப்பட்டு தான் காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த பின் களஞ்சிய அறை தான் இந்த களஞ்சிய அறை.
அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு பக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரம் காணப்படுகின்றது. இன்னொரு பக்கத்துல ஒரு இந்த கடை அமைந்துள்ள தளத்தின் பின்பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீங்கள் வீடு தனிப்பட்ட முறையில வந்து வீடு அமைத்துக் கொள்ளக்கூடியதாகவோ அல்லது வேறு ஒரு கட்டடங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடியதாக தான் காணப்படுகின்றது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு காணியை தான் இந்த காணி காணப்படுகின்றது. அதற்கு வருவதற்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 அடி பாதையும் காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்குள்ள வந்து குழா கிணறு வசதியும் காணப்படுகின்றது. குழா கிணறு அடிக்கப்பட்டு இந்த காணியானது மிக அழகான முறையில காணப்படுகின்றது. நீங்க பார்த்து கொண்டிருக்கிறதான் இந்த கடையினுடைய பின்பக்கத்துல காணப்படுற பாத்ரூம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையினுடைய உட்கட்டமைப்பு. இந்த கடையை நீங்கள் வாங்க விரும்பினால் இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து நீங்கள் இந்த கடை சம்பந்தமான விலையினையும் இந்த கடை சம்பந்தமான தகவல்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.